ஆக்டர் மனோஜ் போட்டோவை நடிக்க வைத்து எட்டு தேசிய விருது வாங்கித் தருவேன் சவால். rajinikanth, kamalhaasan, பாரதி ராஜாவிற்கு சவால். ஆக்டர் மனோஜ் சார் போட்டோவை நடிக்க வைத்தும், பாரதி ராஜா சார் போட்டோவை நடிக்க வைத்தும், rajinikanth sir, kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா rajinikanth sir, kamalhaasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் தமிழ்நாட்டில் இருக்கும் பார்வையற்றவர்களுக்கு நூற்றில் ஒரு பங்கு தன்னுடைய சம்பளத்தில் இருந்து நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுவதும் பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா? என்ன கேட்டிருக்க? நம்ம இறந்து போன மனோஜ் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், பாரதி ராஜா சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், rajinikanth sir, kamalhaasan சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமா நடிகர்களை நூற்றில் ஒரு பங்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு கேட்டிருக்கேன். நான் எப்போவுமே நல்ல விஷயந்தான் பண்ணுவேன். Director A M Chandru, Vasco da Gama movie associate director நான். எல்லாரும் மனோஜ் சார் இறந்து போயிட்டாங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் சார் இறந்து போயிட்டார். ஆனால் நான் வந்துட்டு எல்லாரையும் நான் ஒரு விதையாக தான் பார்க்குறேன். மனோஜ் சார் இறந்ததும் நான் ஒரு விதையாக தான் பார்க்குறேன். மனோஜ் சார் இறந்துட்டார், அவ்வளோதான். அவரை நல்லபடியாக அடக்கம் பண்ணிட்டாங்க. மனோஜ் சார் இந்த உலகத்தை விட்டு போயிட்டார், கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டார். நல்ல விஷயந்தான், எல்லாமே எல்லாமே நல்ல விஷயந்தான். இன்றைக்கி அவங்க போகிறாங்க, நாளைக்கு நம்ம போக போகிறோம், நாளைக்கு நம்ம குழந்தைங்க வர போகிறாங்க, அவ்வளோதான். உண்மை இதுதானே. இன்றைக்கி நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க போகிறாங்க, நாளைக்கு நம்ம போவோம், நாளன்னைக்கு நம்ம பின்னாடி இருக்கிறவங்க கடவுள்கிட்ட வர போகிறாங்க. மொத்தத்தில் எல்லாருமே ஒரு நாள் கடவுள்கிட்ட போய் சேர்ந்து தான் ஆகணும். கடவுள் தான் நம்மளை படைச்சார், நம்ம கடவுள்கிட்ட போய் சேர்ந்து தான் ஆகணும். உலகை வெல்லவா மூவி நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு, இதான் உலகை வெல்லவா படத்தோட டைட்டில். இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும் குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறோம். ஆனால் இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே எவ்வளோ யூனியன்களுக்கு கொடுக்க போகிறோம் பாருங்கள். நான் நல்ல விஷயம் தான் பண்ணுறேன். நான் Vasco da Gama movie associate director Chandru எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் rajinikanth sir, kamalhaasan sir, நம்ம பாரதி ராஜா சார், மனோஜ் சாருடைய ஃபோட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு ஒட்டுமொத்த நடிகர்களையும் நான் கேட்குறேன்.